வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பாத் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள்முருகா அனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சதாசிவனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி இருபத்தி எட்டாவது பாடல் பார்க்க போறோம். பாடலும் பாடலோடைய விளக்கத்தையும் பார்ப்போம். கருக்க பல் துவர்ப்பு இட்டு சிரித்து சற்று உருக்கின் கண் பிறக்கிட்டு பட கண் பித்தி இளைஞோர் தம் கழுத்தை சிக்கென கட்டி தன செப்பு பட குத்திட்டு உருக்கி கற்பு அழிக்க பொற்பு எழு காதல் புறப்பட்டு கழிக்க கற்பூரத்தை பிட்டு அரக்கி பொன் பனி கட்டில் புறத்து உற்று புணர் மாதர் பொருத்தத்தை தவிர்த்து சற்று ரட்சித்து புறப்ப பொன் பதத்தை பெற்று இருக்கைக்குப் பெறுவேனோ. திரள் கொக்கை பட குத்தி செருக்கி கொக்கரித்து சக்கரி சக்கரிக்கு புத்திர புத்திரர்க்கு உற்று தலைபோன சினத்து பொன் பொறுப்பை பொட்டு எழுத்தி திக்கரித்து புத்து இரத்தத்தில் சிரித்து உற்று பல பேய்கள் பச்சை இறைச்சி கண் கறி குப்பை பறிக்க சிர சிக்கு பரப்பு ஒய்க்க ஒய்க்க ஒய் கட்டற புக்கு பொறுத்தோனே. பனி செச்சை தொடை சித்திர புயத்து உக்கிரப்படை சக்தி படை கச்சிப்பதி சொக்க பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது அவர் ஒவ்வொரு பாடலையும் சொல்றது வந்து முறையான செல்வம், முறையான உறவு, முறையான சிந்தனைகள், ஆஹ் முறையான உணவு தேவைன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த முறையற்றதெல்லாம் நான் வந்து தேடி போகல, ஓகே. பட் ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப அது நம்ம நாம் வந்து நமக்கு வந்து இந்த முறையற்ற இது தெரியும் போது அதுலேருந்து விடுபடுறது எப்படி? ஒவ்வொரு இதுலேயும் அதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணணும்னா வந்து மெய்யறிவு வேணும்னா அந்த மெய்யறிவு எப்படி கொடுக்கணும்னா வந்து முருகா அப்படின்னு தான் அவரோட நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா சிந்தனைகள் தெளிவுபடும், முறைப்படும், நம்ம செய்வதே செய்வோம். முறையற்றதை வந்து அது தானாக விலகி போயிடும். அதான் கரு கருக்கப்பல் துவர்ப்பு இட்டு சிரித்து சற்று உருக்கின் கண் பிறக்கிட்டு பட கண் பெத்தி இளைஞோர் தம் கழுத்தை சிக்கென கட்டி தன செப்பு பட குத்திட்டு உருக்கி கற்பு அழிக்க பொறுப்பு எழு காதல் புறப்பட்டு கழிக்க. கற்பூரத்தை பிட்டு அரக்கி பொன் பனி கட்டில் புறத்து உற்று புனர் மாதர் பொருத்தது பொருத்தத்தை தவிர்த்து. அதாவது வந்து இப்போ நான் சொன்ன முறையே வந்து நம்ம தவிர்க்கலாம். அதனால தான் வந்து வாய் வந்து நம்ம எதை பேசுகிறோமோ அதை பற்றி தான் நினைப்போம், எதை நினைக்கிறோமோ அதை நோக்கி தான் போவோம், எதை நோக்கி நம்ம சிந்தனைகள் இருக்கோ அதை தான் நம்ம செய்வோம். ஸோ அப்போ நம்ம பேசுகிற வார்த்தையிலேருந்தே நம்ம கவனம் தேவை. நினைவில், நம்ம செய்க செய்கையில், நம்ம பேசுகிற வார்த்தையில். திற கொக்கை பட குத்தி செருக்கி குக்கரித்து சக்கரிக்கு புத்திரக்கு உற்று தனை உற்று தலை பூண சினத்து வலிமை வாய்ந்த மாமரமாகி நின்ற சூரனை அழிக்கும்படி குத்தியும் பெருமிதத்துடன் கர்ச்சித்து சக்கரம் ஏந்திய திருமாலின் மகனாகிய பிரம்மனுக்கு பொருந்த வில விலங்கை மாட்டி கோபித்தும் பொன் பொறுப்பை பொட்டு எழுத்தி திக்கரித்து பொன்மலையாகிய கிரௌஞ்சத்தை பொடி எழும்படி நொறுங்கியும் நொறுங்கியும் அதை நிந்தியும் நிந்தித்தும், அதாவது புத் புத் இரத்தத்தில் சிரித்து உற்று பல பேய்கள் பச்சை இறைச்சி இறைச்சி கண் கறி குப்பை பறிக்க போர்க்களத்தில் புதிய இரத்தத்தில் சிரிப்புடன் அலைந்து பல பேய்கள் பச்சை மாமிசங்களில் கடித்து தின்பதற்குரிய குவியல்களை பிடுங்க சிரசிக்கு பரப்பு ஒய் ஒய்க்க ஒய் கட்டற புக்கு பொறுத்தோனே. உன்னை கிடைக்குமோ என்றிருந்த பேய்கள் மிகுந்த பசியும் ஆத்திரமும் வேகத்தில் அடியோடு நீங்க யுத்த களத்திற்கு புகுந்து சண்டை செய்தவனே. பனி செச்சை தொடை சித்திர புயத்து உக்கிர படை சித்தி படை கச்சி பதி சொக்க பெருமாளே. ஆபரணமாக வெற்றி மாலையை அணிந்த அழகிய புயத்தில் உக்கிரமாக ஆயுதமாகிய சக்தி வேற்படையை தாங்கி காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் எங்கள் அழகிய பெருமாளே முருகா, உன் காலடி சரணாகதி, எனக்கு நீயே குரு அப்பா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அடுத்த பாடல் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். அடுத்த பாடல் முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல். அற்றைக்கு இரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுணர் போதா கச்சி பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அற்றைக்கு இரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுணர் போதா கச்சி பெருமாளே. இன்னொரு தடவை படிச்சிடலாமா? அற்றைக்கு இரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பச்சை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுணர் போதா கச்சி பெருமாளே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அன்றாடத்துக்கு வேண்டிய உணவை தேடி பொருள் மீதும் ஆசையினை வைத்து கொண்டு தவிக்காத உறுதிப்பாடை யான் பெறுதற்கு இயலுமோ வெற்றியே விளங்கும் ஜோதி வேலவனே ஏ கிரௌஞ்ச மலையை தொலைத்த கற்று தியானித்து உணரத்தக்க ஞானஸ்வரூபனே காஞ்சிபுரத்தில் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு அழகிய பாடல் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷா பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அற்ற கீரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுணர் போதா கச்சி பெருமாளே. முருகா நீயே துணை. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.